காதுக்கு பட்ஸ் பயன்படுத்தினால் உடனே நிறுத்திடுங்க. அதுவும் சிறு பிள்ளைகளுக்கு வேண்டவே வேண்டாம். காதில் சிறு பிரச்சனை என்றாலே பட்ஸை தான் தேடுகிறோம். பெரியவர்கள் முதல் சிறு பிள்ளை வரை இது வழக்கமாகிவிட்டது. குறிப்பாக குளித்த பின் காதில் நீர் சேர்ந்து விட்டதாக உணரும் போது அல்லது காதில் தூசி தேங்கி இருப்பதாக நினைக்கும் போது உடனே பட்ஸ் எடுத்து காதுக்குள் வைக்கிறோம். ஆனால் இந்த பழக்கம் உடனடி சுத்தம் அளிக்கிறதா என தோன்றினாலும் உண்மையில் காதின் உட்புறத்தை பாதிக்கும் அளவுக்கு ஆபத்தை உண்டாக்குகிறது. பட்ஸை காதுக்குள் அதிகமாக நுழைத்தால் இயற்கையாகவே காதுக்குள் இருக்கும் மெழுகு வெளியே வராமல் மேலும் ஆழத்தில் தள்ளப்படுகிறது. இதனால் காதில் அடப்பு, ஓசை கேட்கும் உணர்வு, சில நேரங்களில் கேட்கும் திறன் குறைதல் போன்ற பிரச்சனைகள் தோன்றுகின்றன. பல மருத்துவ ஆய்வுகள் தெரிவிப்பது பட்ஸை அடிக்கடி பயன்படுத்தும் பழக்கம் காதின் உட்புறத்தில் புண்கள் மற்றும் காய்ச்சல்களை உருவாக்கும் அபாயம் அதிகம். காதுக்குள் இருக்கும் மெழுகு வெறும் கழிவு பொருள் அல்ல, அது நம் காதின் பாதுகாப்பு கவசம். தூசி, கிருமிகள், நுண்ணுயிரிகள், பூச்சிகள் போன்றவை உடலுக்குள் செல்லாமல் தடுக்கும் முக்கிய பணி அதற்குண்டு. ஆனால் பட்ஸை அடிக்கடி பயன்படுத்தி அதை நீக்கிவிட்டால் அந்த பாதுகாப்பு சுவர் இல்லாமல் காதில் தொற்று ஏற்பட வாய்ப்பு அதிகரிக்கும். இதன் விளைவாக காதில் வலி, சீழ்வடிதல் மற்றும் பல்வேறு நோய்கள் தோன்றும். சிலர் காதை சுத்தம் செய்ய பட்ஸ் மட்டுமின்றி முடி பின், ஊசி, பேனா முனை போன்றவற்றையும் பயன்படுத்துகிறார்கள். இவை மிகவும் ஆபத்தானவை. ஏனெனில் காதுக்குள் உள்ள நரம்புகள் மிக நுண்ணியவை. சிறிதளவு கீறினால் கூட நிரந்தர சேதம் ஏற்படக்கூடும். சில சமயங்களில் இது கேட்கும் திறனை நிரந்தரமாக குறைக்கவும் வழிவகுக்கும். மருத்துவர்களின் பரிந்துரைப்படி காதில் மெழுகு அதிகம் தேங்கினாலும் அது தானாகவே வெளியே வரும். பெரும்பாலானவர்களுக்கு தனியே சுத்தம் செய்யவே தேவையில்லை. ஆனால் காதில் அடைப்பு, வலி, சிரமம் போன்றவை இருந்தால் மட்டுமே மருத்துவரை அணுக வேண்டும். அவ்வாறான சூழ்நிலையில் காது துளிகள், காது சுரப்பி மருந்து போன்ற பாதுகாப்பான வழிகள் உள்ளன. இவை மெழுகை மென்மையாக்கி தானாகவே வெளியேற உதவுகின்றன. பட்ஸ் பயன்படுத்தும் போது இன்னொரு ஆபத்து காதுக்குள் தண்ணீர் புகும் பிரச்சனை. சிலர் குளித்த பின் காதை உலர்த்த பட்ஸை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த நீர் இன்னும் ஆழமாக தள்ளப்பட்டு காதின் உள்பகுதியில் தொற்று ஏற்படுத்தும் அபாயம் உண்டு. இதனால் நீரில் நீந்துவோரின் காது வலி போன்ற கடுமையான நோய்களும் தோன்றும். காதை சுத்தம் செய்வதற்கு பட்ஸ் அல்லது பிற பொருட்களை பயன்படுத்துவது ஆபத்தானது என்பதால் மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் சில எளிய மற்றும் பாதுகாப்பான முறைகள் உள்ளன. குளித்த பின் காதில் நீர் புகுந்திருந்தால் தலையை ஓரமாக குனிந்து மெதுவாக குலுக்கினால் அந்த நீர் தானாகவே வெளியேறும். காதில் மெழுகு அதிகம் தேங்கியிருந்தால் மருந்து கடையில் கிடைக்கும் ஏர் டிராப்ஸ் பயன்படுத்தலாம். இது மெழுகை மென்மையாக்கி இயற்கையாக வெளியேற உதவுகிறது. அதோடு வெதுவெதுப்பான ஈரத்துணியால் வெளிப்புற காதை துடைப்பதும் போதுமானது. மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் காதுக்குள் பொருட்களை நுழைக்காமல் இருப்பதே மிக பாதுகாப்பான வழி.